மக்களே, நான் உங்க Pazhaiyar meenavan. இந்த வீடியோல என்ன பார்க்க போறேன்னா, ஒரு காவுங்க எத்தனை போட்டை வந்து எப்படி ரிட்டர்ன் தண்ணிக்கு கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டலாம்னு நினைச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ள போத்துட்டு நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற நண்பரா இருந்தா கண்டிப்பா Pazhaiyar meenavan channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. இப்போ வாங்க அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம். பாத்தீங்கன்னா மக்களே வந்து போட் வந்து கரையை தான் இருக்குது. கரையை வந்து எந்த இடத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா மக்களே வந்து ஒரு ரோலர் மேலதான் நிக்குது கப். அந்த போட் வந்து அது கீழே இருக்கிற பேர் வந்து சரியா எனக்கு தெரியல. அது மேலதான் வந்து போட்டு நிக்குது. அதுல இருந்தா வந்து பொறுமையா போட்டு நவுரும். இந்த போட்டு எப்படி நவுருன்னு பாத்தீங்கன்னா என்ன நண்பர்களே, ஒரு ஒரு இஞ்சா தான் நவுரும். இது வந்து ரொம்ப நேரம் நான் வீடியோ எடுத்தேன், இந்த உங்களுக்காக ரொம்ப ஷார்ட் பண்ணி இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்க பார்த்தாலே தெரியும், அந்த ஒரு ஒரு இஞ்சா தான் நவுரும். அப்பனா எவ்வளவு நேரம் நவுருன்னு சொல்லிட்டு நீங்களே பாத்துக்கோங்க. அவ்வளவு நேரம் வந்து இந்த போட் வந்து பொறுமையா தான் இறங்கும். இது எப்படி இறங்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு ஒரு இஞ்சா நவுந்துட்டு தான் இருக்குது. ரெண்டு ஆள் வந்து முன்னாடி இருந்து தள்ளிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து அந்த போட்டு கொஞ்சம் மூவ் ஆகும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், லைட் லைட்டா நவுருதா? இப்போ நவுந்துட்டு இருக்கு பாருங்க மக்களே. அப்படியே அது பொறுமையா நவுந்து ஃபுல்லாவே வந்து தண்ணியில இறங்கணும். அது நீங்க கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க மக்களே. பாருங்க மக்களே, இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் பாதி தூரம் வந்து தண்ணிக்கு இறங்கிடுச்சு. அந்த சாஃப்ட்வேர் இருக்கும்ல இலை, அந்த இலை தூரம் வந்து லைட்டா தண்ணிக்கு இறங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து போட்டு வந்து தண்ணிக்கு இறங்கிடும். பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. எவ்வளவு பெரிய போட்டுன்னு சொல்லிட்டு பாருங்க மக்களே. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு எப்படி இது தண்ணியில இறங்குதுன்னு சொல்லிட்டு நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இதோட ஏத்துற காவுங்க ஏத்துற வீடியோ உங்களுக்கு வேணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க. நான் அடுத்த வீடியோ போடுறேன் இது எப்படி ஏத்துறாங்கன்னு சொல்லிட்டு. மக்களே இப்ப பாத்தீங்கன்னா வந்து போட்டு தண்ணியில இறங்கும் போது எவ்வளவு ஃபாஸ்டா இறங்குன்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க. ஆனா கடைசி ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா வந்து ரொம்ப சரியான ஃபாஸ்டா இறங்கும். அவ்வளோ தள்ளி விட்டுருவாங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு வேகமா வந்து போட்டு இறங்குச்சுன்னு சொல்லிட்டு பாருங்க. அங்க கரையேந்து வாரத்துக்கு தான் வந்து ஒரு ஒரு இஞ்சா நவுந்து வரும். அதே தண்ணி கிட்ட வந்து நல்லா கொஞ்சம் போயிடுச்சுன்னா அட்டி வரைக்கும் சரியான ஃபாஸ்டா உள்ள இறங்கணும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளவு ஃபாஸ்டா உள்ள இறங்குச்சுன்னு சொல்லிட்டு பாருங்க. இப்போ வந்து போட் வந்து ஃபுல்லா தண்ணில இறங்கிடுச்சு, எப்படி மிதக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. இதோட இந்த போட்டை வந்து நம்ம பழையாறு ஹார்பருக்கு வந்து எடுத்துட்டு வந்துருவாங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மக்களே வந்து தர்காஸ்ல தான் இருக்கு. இந்த காவுங்க ஏத்துற இடம் வந்து அங்கதான் வந்து எல்லா போட்டுமே வந்து காவுங்க ஏத்தாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் போட்லாம் கிடக்கு பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா Pazhaiyar meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன் மக்களே. ஓகே, டாடா.